நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
எல்லாம் வல்ல விம்பிள்டன் விநாயகப் பெருமானுடைய திருவருளை முன்னிறுத்தி தமிழ்நாடு பிள்ளையார்பட்டி ஸ்ரீ அண்ணாவுடைய இணையதளம் மூலமாக உலகம் முழுக்க வாழுகின்ற ஆன்மீக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டு நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வருகின்ற ஆன்மீக விடயங்கள் என்பது தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுடனும் சிறப்பாக நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே அண்ணா அவர்களுடைய ஆசியுடன் உலகெங்கும் வாழுகின்ற அனைவருடைய மீட்சிக்காகவும் அவர்களுடைய நல்வாழ்வுக்கும் வாழ்க்கைக்கும் உறுதுணையாக ஓம் சரவணபவ என்கின்ற மந்திர கோஷத்துடன் 1 கோடி நாம ஜபம் ஜபிக்கிறார்கள். முருகப்பெருமானுடைய திருவருள் என்பது தேவர்களை மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்குமான ஒரு திருவருள் நல்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய கலியுக கடவுளாக விளங்குகின்ற அந்த குரு உபதேசம் செய்த சிவனுக்கே குரு உபதேசம் செய்த அந்த முருகப்பெருமானுடைய இந்த நாமம் அனைவருக்கும் பயன் தர எல்லாம் வல்ல விம்பிள்டன் விநாயகப் பெருமானுடைய திருவருளை வேண்டி இன்றைய தினம் விநாயகப் பெருமானுடைய சன்னிதானத்திலே இதனுடைய பலன் அனைவருக்கும் கிடைப்பதற்காக ஒரு கடபாடத்தை விநாயகப் பெருமானுடைய பாதங்களிலே அஞ்சலியாக செலுத்துகின்றோம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
ஈஷேத்வோர்ஹேத்வா
வாயவஸ்து வாயவஸ்த தேவோ வः சவிதா
பிரார்ப்பயது
ஸ்ரேஷ்டதமாய கர்மணே. ஓம். யத்ர பாணா பாணா யத்ர யத்ர பாணா சம்பதந்தி சம்பதந்தி பாணா யத்ர யத்ர பாணா சம்பதந்தி பாணா சம்பதந்தி சம்பதந்தி பாணா பாணா சம்பதந்தி குமாரா குமாரா சம்பதந்தி பாணா பாணா சம்பதந்தி कुमाराः सम्पतन्ति कुमाराः कुमाराः सम्पतन्ति सम्पतन्ति कुमारा विशिखा विशिखा सम्पतन्ति सम्पतन्ति कुमारा विशिखाः सम्पतन्तीति सम्पतन्ति कुमारा विशिखा विशिखा कुमारा कुमारा विशिखा इवेव विशिखा कुमारा कुमारा विशिखा इव विशिखा इवेव विशिखा विशिखा इव इवे
कुमारा इति विशिखाः इवेति वा।
हरिः।